வணக்கம், இது உங்கள் bhakthivizhi YouTube channel. இன்று வீடியோவ்ல நம்ம தமிழர் குலதெய்வமான ஸ்ரீ முருகப்பெருமானுக்கான மிகப்பெரிய திருநாள் thaipusam பற்றியும், அதுக்கு பின்னால இருக்கும் ஆன்மீக அர்த்தம், வீட்டுல எப்படி எளிமையா வழிபாடு செய்யலாம், என்னென்ன செய்யலாம், என்ன கவனிக்கணும் என்று முழுசாவே பார்க்க போறோம். வீடியோவை முடிவு வரைக்கும் கவனமா பாருங்க. murugan arul எல்லாருமே அனுபவிக்கணும்னு bhakthivizhi மனமார பிரார்த்திக்கிறது. thaipusam தமிழர்களின் ஆன்மீக வாழ்க்கையில் மிக ஆழமாக பதிந்த ஒரு தெய்வீக நாள். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்றாக சேரும் இந்த புனித நாளில் ஸ்ரீ முருகப்பெருமான் தன்னுடைய தெய்வீக சக்தியால் தீமையை வென்று தர்மத்தை நிலைநாட்டியதை நினைவு கூறுகிறோம். இந்த நாள் வெறும் ஒரு திருவிழா அல்ல, அது மனித மனதில் இருக்கும் அறியாமை, அகங்காரம், அச்சம் ஆகியவற்றை வெல்லும் ஒரு ஆன்மீக நினைவூட்டல். ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் தன்னுடைய ஆணவமும் அதிகார வெறியுமாக மூன்று உலகங்களையும் துன்புறுத்தினான். அவனுடைய அட்டகாசத்தால் தேவர்கள், முனிவர்கள், சாதாரண மக்கள் என அனைவரும் அமைதியை இழந்தார்கள். அந்த வேதனையில் அவர்கள் அனைவரும் சிவபெருமானை சரணடைந்தார்கள். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியோட தெய்வீக சக்தியை 6 முகங்களாக, 6 குழந்தைகளாக உருவாக்கி சரவணப் பொய்கையில் வளர்த்து முருகனாக உலகிற்கு அனுப்பினார். அந்த நேரத்துல பார்வதி தேவி தன் சக்தியின் வடிவமாக ஒரு வேல் கொடுத்தாங்க. இந்த வேல் சாதாரண ஆயுதம் கிடையாது. ஞானத்தின் சின்னம், தீமை அழிக்கும் சக்தி, அகங்காரம் வெட்டும் ஆயுதம், அறியாமையை ஒழிக்கும் ஒளி, அகங்காரத்தை அழிக்கும் தெய்வீக சின்னம். அந்த வேலின் மூலம் முருகன் சூரபத்மனை ஜெயித்து உலகில் மீண்டும் தர்மத்தை நிலைநாட்டினார். அந்த மகத்தான வெற்றியை நினைவுகூரும் நாளே thaipusam. thaipusam அன்று அதிகாலையிலேயே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து, குளித்து, சுத்தமான உடை அணிந்து, நெற்றியில் திருநீறு அல்லது சந்தனம் பூசி மனதையும் தூய்மைப்படுத்துவது வழக்கம். இந்த நாள் முழுவதும் முருகனுக்காக என்பது போல் மனதில் இருக்கும் கவலைகள், கோபங்கள், பயங்கள் அனைத்தையும் அவருடைய திருவடிகளில் ஒப்படைத்துவிட வேண்டும். வீட்டிலேயே ஒரு சிறிய இடத்தை பூஜைக்காக அமைத்து அங்கு முருகன் படம் அல்லது வேலினை வைத்து எளிமையாக அலங்காரம் செய்தாலே போதும். மஞ்சள், குங்குமம், பச்சை வேற்றிலை, சிவப்பு அல்லது மஞ்சள் பூக்கள் இவை எல்லாம் பக்தியோடு வைத்தால் அந்த இடமே ஒரு சிறிய கோவிலாக மாறிவிடும். முருகனுக்கு எளிமை மிகவும் பிடிக்கும். அதனால் thaipusam நாளில் பெரிய நைவேத்தியம் அவசியமில்லை. வாழைப்பழம், பால், பொங்கல், கடலைப்பருப்பு, வெல்லம் போன்ற சுலபமான நிவேதனங்களே போதுமானவை. முக்கியமானது நாம் கொடுக்கும் உணவு அல்ல, அதில் இருக்கும் அன்பும் நம்பிக்கையும் தான். தீபமேற்றி கண்களை மூடி சில நிமிடங்கள் அமைதியாக மூச்சை கவனித்து மனதில் முருகனை நினைத்து ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை ஜபம் செய்வது மனத்திற்கு பெரும் அமைதியை தரும். சிலர் கந்தர் சஷ்டி கவசம் அல்லது கந்தர் அலங்காரம் போன்ற பாடல்களையும் பக்தியுடன் பாராயணம் செய்கிறார்கள்.
வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு பால், தண்ணீர், சந்தனம், திருநீறு கொண்டு அபிஷேகம் செய்து மாலை சூட்டி வேலே முருகா என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்யலாம். இந்த வேல் நம் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், துன்பங்கள், எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் வெட்டி அகற்ற வேண்டும் என்ற உள்ளார்ந்த வேண்டுதலின் அடையாளம். தைப்பூசத்துக்கு முன் அல்லது அந்த நாளில் சிலர் விரதம் இருப்பார்கள். சைவ உணவு, எளிய உணவு, அமைதியான பேச்சு, நல்ல எண்ணங்கள், இதுவே அந்த விரதத்தின் உண்மையான பொருள். மதுபானம், புகை, கோபம், தகராறு போன்றவற்றை தவிர்ப்பதே முருகனுக்கு செய்யும் உண்மையான பூஜை. thaipusam நாளில் பலர் பழனி, திருச்செந்தூர் போன்ற முருகன் கோயில்களுக்குச் சென்று காவடி எடுத்து வழிபடுகிறார்கள். காவடி என்பது உடலை வதைக்கும் செயலல்ல. அது மனதில் இருக்கும் அகங்காரம், ஆசை, கோபம் ஆகியவற்றை இறக்கி மனதை தூய்மைப்படுத்தும் ஒரு ஆன்மீக தியாகம். ஒவ்வொரு அடியும் ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு வேதனையும் ஒரு பாடம். அதனால் காவடி வழிபாடு ஆழமான ஆன்மீக அர்த்தம் கொண்டதாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறு thaipusam என்பது பெரிய செலவோ பெரும் சடங்குகளோ அவசியமில்லாமல் மனசுத்தியும் நம்பிக்கையும் இருந்தால் போதுமான ஒரு புனித நாள். முருகன் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஆடம்பரமல்ல, நல்ல நடத்தை, நல்ல எண்ணம், நல்ல வாழ்க்கை முறையே. இந்த thaipusam உங்கள் வாழ்க்கையில் நல்ல அறிவு, நல்ல ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் நல்ல வழியை அருளட்டும். வேலே முருகா! ஓம் சரவணபவா!